கூலி படம் பார்த்தாச்சு. First day first show F D F S வந்து சூப்பர் ஸ்டார் படம் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அந்த வைபோட இந்த படத்தை பார்க்க முடிஞ்சுது. அந்த ஐம்பது ஆண்டு காலம் இண்டஸ்ட்ரியில் ரஜினி இன்னைக்கு ஒரு கடந்து வந்து நிற்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் அவருக்கு ஒரு ரஜினிசம் சொல்லக்கூடிய ஒரு படமாக lokesh kanagaraj இதை ஒரு ட்ரிபியூட்டாக கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரஜினி ரசிகர்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த எல்லா ஆடியன்ஸையுமே திருப்திப்படுத்தும் பதமாக ஒரு ஸ்கிரிப்டை பண்ணி இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்துருக்காரு lokesh kanagaraj. ஸோ படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தா ரொம்ப யூஸ்வலான கதைங்க. அதை வந்து அழகாக lokesh kanagaraj தன்னுடைய ஒரு ஃபார்முலாவில் சொன்னால் எப்படி இருக்கும் அதை சொல்லியிருக்காரு இந்த படத்தில். வைசாக்கில் வந்து ஹார்பரில் வந்து ஒரு இல்லீகல் பிஸ்னஸ், அதாவது பர்டிகுலராக காஸ்ட்லியான அந்த கோல்டு வாட்செல்லாம் ஸ்மக்லிங் பண்ணுற அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு நாகார்ஜுனா. ஸோ அவருக்கு எல்லாமா இருக்கிறது வந்து அந்த அங்கே இருக்கிற கூலிகள்லாம் வச்சு மேய்க்கிற வேலை வந்து நம்ம SoubinShahir பண்ணிட்டு இருக்காரு. இந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கு இடையூறாக இருக்கிற எல்லாரையும் கொன்று குவிக்கிறாங்க. அந்த கொன்று குவிக்கிற பிணங்களெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணுறது எப்படிங்கிறப்ப சத்யராஜ் வந்து ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருந்தாரு. எலக்ட்ரிக் கிரிமேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். அதை கவர்மெண்ட் நிராகரித்ததுனால அந்த டெக்னாலஜியை கரெக்டாக நாகார்ஜுனா பயன்படுத்தி இவர் கொலை பண்ணுற ஆளுங்களாம் சத்யராஜை கொடுத்து டிஸ்போஸ் பண்ண வைக்கிறாரு. ஸோ சத்யராஜ் வந்து ரஜினியோட நெருங்கிய நண்பராக இருக்கார். இதை இந்த ஆப்ரேஷன்ஸ் என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் வந்து ஒரு அண்டர் கவர் ஆப்ரேசராக ரெண்டு மூணு போலீஸை உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க யார் என்னங்கிறதையும் இவங்க அப்படியே தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் ரஜினிக்கு வந்து சத்யராஜ் இறந்து போயிட்டுறதா ஒரு தகவல் வருது. உடனே ஹைதராபாத் கிளம்பி வராரு. வந்து பார்த்தா ShrutiHaasan தான் சத்யராஜனுடைய மகள். இன்னும் ரெண்டு பேர் அவங்க கூட இருக்காங்க. மொத்தம் மூணு மகள்கள் இருக்காங்க. ஸோ முதல்ல வந்து ரஜினியை பார்த்த உடனே எ எதிர்க்கிறாங்க ShrutiHaasan. அந்த எதிர்ப்பை மீறி நண்பனுக்காக சில விஷயத்த பண்ணணும், அவரோட சாவு எப்படி நடந்ததுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு ரஜினி. ஸோ அவர் நினை சந்தேகப்பட்ட மாதிரியே சத்யராஜ் வந்து இயற்கையாக சாகலை, கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அது யாரு கொன்னா, எப்படி நடந்ததுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகவே விசாகப்பட்டினம் ஹார்பருக்குள்ள இவரும் நுழையிறாரு. அதே வேலையை சத்யராஜ் பண்ண வேலையை ரஜினி செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவர் செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பல திடுக்கிடுமான விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிய வருது. அது என்ன, உண்மையிலே வந்து சத்யராஜுக்கும் இவருக்குமான நட்பு என்ன, எப்படி பாண்டிங் ஆச்சு, அதே போல நாகார்ஜுனாவுக்கும் ரஜினிக்குமான என்ன கனெக்ஷன், அதே மாதிரி SoubinShahir உண்மையிலே யாரு, இதெல்லாம் தான் இந்த படத்தினுடைய மீதி கதையாக அழகாக கொண்டு வந்து கொடுத்துருக்காரு நம்ம lokesh kanagaraj. ஸோ பட ரஜினி ரஜினி படம் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு காட்சிகளுமே அழகாக ஹீரோயிசம் பண்ணக்கூடிய வகையில் அப்படியே ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு lokesh kanagaraj. அதுவும் முதல்ல ஒரு ஆஃப் அன் ஹவர்லாம் சான்ஸே இல்லைங்க. ஒட்டு மொத்தமாக ஃபேன் பாயாக என்ஜாய் பண்ணலாம் ரஜினி படத்தை, அப்படி கொடுத்துருந்தாரு. ஒவ்வொரு சீன் பை சீன் செதுக்கி இருக்காரு. அதாவது ரஜினிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இளமையான ரஜினியா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு ஆளாக அழகாக காமிச்சிருக்காங்க. அவரும் வந்து சும்மா இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காரு. ஃபைட் ஆகட்டுமா, டயலாக் ஆகட்டும், டான்ஸ் ஆகட்டும், ஸ்டைல் ஆகட்டும்னு திருப்பியும் ஒரு அந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி எப்படி இருந்தாரோ அந்த ரஜினியை கண்முன் கொண்டாந்து நிப்பாட்டிடுறாரு lokesh kanagaraj. குறிப்பாக அந்த டிஏஜிங்கில் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது சஸ்பென்ஸை ரிவீல் பண்ணக்கூடாது. ஸோ தேட்டரில் பார்க்குறப்ப நீங்களே அதை என்ஜாய் பண்ணுவீங்க. அவ்வளோ அட்டகாசமாக ரொம்ப கரெக்டாக ஒரு எயிட்டிஸ் ரஜினியை கண்முன் கொண்டாந்து நிப்பாட்டியிருந்தாங்க. அதுவும் அவரோட பேசுகிற அந்த எயிட்டிஸில் எப்படி அந்த ஸ்லாங்கில் பேசுவாரோ அதே ஸ்லாங்குங்க. அட்டகாசமாக இருந்தது ரஜினி போர்ஷன். ஸோ வேறு லெவல் தெறிக்க விட்டுருக்காரு லோகேஷ் ரஜினியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது படத்தில் சொல்லணும் அப்படின்னா SoubinShahir. என்ன ஆளுங்க அவர்! ஐயோ எல்லாருக்குமே தெரியும், மோனிகா பாட்டில் வந்து அந்த ஒரு ஆட்டம் போட்டு மிரட்டியிருந்தார். படத்துலேயுமே வந்து ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காரு. ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி ரஜினிக்கு அடுத்தபடியாக படம் பூரா ட்ராவல் பண்ணுறாருங்க. சூப்பரான கேரக்டர். உண்மையிலே இந்த படத்தை வந்து அழகாக தாங்கி பிடிச்சிருக்காரு அப்படின்னா ஒரு பக்கம் ரஜினினா இன்னொரு பக்கம் வந்து SoubinShahir. ஸோ இதுக்கப்புறம் தமிழில் வந்து நிறைய படத்தில் சௌபினை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸில் பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அதுக்கு அடுத்தது நாகார்ஜுனா. நாகார்ஜுனா வந்து ஒரு ஹாலிவுட்டில் வந்து ஒரு ஸ்டைலிஷான வில்லன். அதாவது டக்குன்னு சொல்லணும் அப்படின்னா அஞ்சாதே படத்தில் எப்படி கொண்டு வந்து அழகாக இறக்கியிருந்தார் வில்லனை வந்து, அதே மாதிரி துப்பாக்கி படத்தில் ஒரு வில்லன் இறக்கியிருந்தார் பாருங்க, ஏஆர் முருகதாஸ் அண்ட் லிங்குசாமி ரெண்டு பேரும் அதே மாதிரி ரொம்ப ஸ்டைலிஷாக lokesh kanagaraj நாகார்ஜுனா காமிச்சிருப்பாரு. அவருக்கான போர்ஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ கிளைமாக்ஸில் வந்து அந்த ரஜினியோட ஆக்ஷன் சீக்வன்ஸில் தான் கொஞ்சம் மைனஸாக தெரியுது. அதர்வைஸ் வந்து சைமன் கேரக்டரில் பின்னி பெடல் எடுத்திருக்காரு நாகார்ஜுனா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Upendra. உபேந்திராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக ஒன்றும் கேரக்டர் கிடையாது. எப்படி ஜெயிலர் படத்தில் எல்லாரும் ஒரு ஒரு சீன்ஸ் வருவாங்களோ இதில் வந்து ஒரு நாலஞ்சு சீன் வராரு. கடைசி ஒரு டென் மினிட்ஸ் அவரோட போர்ஷன்ஸ் ஆக்ஷனில் வந்து பின்னி எடுத்திருக்காரு. ஆக்ஷனில் ரஜினியோட ஃப்ரெண்டாக சக கூலியாக வந்து மிரட்டிடுறாரு Upendra. இதெல்லாம் விட கிளைமாக்ஸில் லாஸ்ட் டென் மினிட்ஸில் மட்டும்தான் ஜம்முன்னு வந்து ஹெலிகாப்டரில் இறங்குறாரு நம்ம பாலிவுட் நடிகர் AamirKhan. ஒரு ரஜினியோட ஃபேன் பாயா ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ரஜினி ஃபேன்ஸ் கொண்டாடுவாங்க. தலைவர் மட்டும்தான் எல்லாமே, அவர் தான் ஒரு பேன் இண்டியா நடிகர், அவரை தாண்டி யாருமே இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரியே எல்லா ஆர்டிஸ்டையும் கையாண்டிருக்காரு லோகேஷ். ஸோ அவரு பங்கு அழகாக பண்ணியிருக்காரு. இவங்களை தாண்டி வந்து இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்டு சின்ன சின்ன ரோலில் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு சீனில் கூட ஸ்கோர் பண்ணுறாங்க. அப்படி பார்த்தா ShrutiHaasan வந்து ரொம்ப நாள் கழித்து படம் ஃபுல்லாக ஒரு ட்ராவல் பண்ணுற ஒரு கதை, அவங்க நடிப்புக்கு தீனி போடுற விதமாக ஒரு கேரக்டரை கொடுத்துருக்காரு லோகேஷ். உண்மையிலே ShrutiHaasanஐ கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க அப்பா வந்து ந மகா நடிகர், அவங்களுக்கு பிறந்த ஒரு மகள் இத்தனை நாளாக நடிப்பே இல்லாமல் இருந்தது. இந்த படத்தில் அதை வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரஜினி ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு, லோகேஷ் அதை வேலை வாங்கியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ். ஸோ எல்லா படத்துலையுமே சத்யராஜுக்கு வந்து ரஜினியோட எர்லியஸ்ட் படத்தில் எல்லாத்துலேயுமே வில்லனாக தான் முன்னாடி நிற்பார். ஸோ அப்படி நிற்பாங்க ரெண்டு பேருமே. இந்த படத்தில் தான் அப்படியே நண்பராக, ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக, ஃப்ரெண்டாக, ரொம்ப கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு கதை. ஃப்ளாஷ்பேக்கில் அப்படியே சின்ன சின்ன இடத்துல அழகாக ஃபிட் ஆகிருக்காரு. ரொம்ப அட்டகாசமாக அவரும் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ வழக்கமான அந்த லொல்லுத்தனமான ஒரு டயலாகும் இருக்குது இந்த படத்தில் சத்யராஜ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சார்லி. சார்லி வந்து தளபதி படத்தில் பார்த்துருப்போம் நம்ம. ஒரு ஒரு இடத்துல அப்படியே வந்து அழகாக ஸ்கோர் பண்ணுவார் தளபதி படத்தில். அதே மாதிரி இந்த படத்தில் பாட்டிலும் கையுமா வந்து ஒரு ஒரு சீனில் வந்து சூப்பராக ஸ்கோர் பண்ணுறாரு. அவரும் ஹாசம். இவங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாரையும் அழகாக வேலை வாங்கியிருக்காரு lokesh kanagaraj. நம்ம வத்துக்குச்சி திலீபன் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து மாறன், அவருக்கு வந்து காமெடியில் கலக்குவார்னு பார்த்தா இதில் வேற மாதிரியான ஒரு பர்ஃபார்மராக கலக்கியிருக்காரு மாறன். அதுக்கப்புறம் வந்து வழக்கமாக லோகேஷோட டெம்ப்ளாட் ஆர்டிஸ்டாக வரக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லலாம். அவங்க எல்லாருமே இந்த இடத்துல இந்த படத்தில் ஒரு ஒரு சீனையும் பக்காவாக பண்ணி அந்த ரோலை தூக்கி நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ படமாக பார்க்கணும் அப்படின்னாக்க உண்மையிலே இது ஐம்பதாவது வருஷம் ரஜினியை வந்து கொண்டாட போகிறோம், நாங்கள் ரஜினியை செலிப்ரேட் பண்ணணும் ஸ்க்ரீனில் அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் நிச்சயமாக கொஞ்சம் கூட ஏமாற்ற மாட்டாங்க. அந்த அளவுக்கு படத்தை கொடுத்துருக்காரு. ஸோ இதை தாண்டி லோகேஷ் அப்படின்னு வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டராக எவ்வளவு பொறுப்போட, அதுவும் வந்து சூப்பர் ஸ்டார், இன்னைக்கு வந்து எல்லாரையும் உற்று நோக்கிற நடிகர், அவருக்கு ஒரு படம் பண்ணுறோம், அதுலேயும் வந்து எழுபத்தஞ்சு வயசு மனுஷன், அவரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது எல்லாத்தையும் மனசில் வச்சு அவருக்கான ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே அழகாக ஒரு ஃபிட் பண்ணி அப்படி கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காருங்க. ஸோ எந்த இடத்துலையுமே ரஜினிக்கு டூப்பு போட்ட மாதிரியோ சிஜி பண்ண மாதிரியோ எதுவுமே தெரியாது. ஒவ்வொன்றையும் அவரே இறங்கி சம்பவம் பண்ண மாதிரி ஒரு பட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காரு. இதை தாண்டி வந்து ரஜினியோட ரசிகர்களை திருப்திப்படுத்தணும், அது இல்லாட்டினா தப்பாக போயிடும். அப்புறம் ரஜினிக்கு வந்து அவ்வளோ ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, விமன் ஃபேன் ஃபாலோவர்ஸ், அவங்களையும் திருப்திப்படுத்தணும். படம் ஏ சர்டிஃபிகேட், அது வந்து வயலன்ஸ்க்காக கொடுத்துட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் தேட்டருக்கு வர எயிட்டீன் ப்ளஸ் லேடிஸையும் பக்காவாக சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி இந்த படத்தில் ட்ரக்ஸு கை வைக்கல, ட்ரக்ஸ்க்கு பதிலாக வேற ஒரு விஷயத்தை கை வச்சிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாட்ச் வந்து ஸ்மக்லிங்கிறது ஒரு சின்ன கோர் தான். அதை தாண்டி இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது படத்தில். ஸோ படத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் அது. அதை வந்து ரொம்ப அழகாக கையாண்டு அட்டகாசமான ஒரு படத்தை ரஜினிக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து இந்த படத்துக்கு மெயின் பில்லர்ஸ் ரெண்டு பேர் அப்படின்னா ஒன்று அனிருத், இன்னொன்று வந்து கிரீஷ் கங்காதரன். ரெண்டு பேரும் அப்படியே படத்தை லிஃப்ட் பண்ணி மேலே கொண்டு போயிருக்காங்க. ஸோ வந்து எங்கேயுமே ரஜினியோட ஏஜ் தெரியாம அவரோட ஸ்டைல் ஆகட்டும், அத்தனை நடிகர்களையும் ரொம்ப அழகாக ஸ்க்ரீனில் காமிச்சிருக்காரு கிரீஷ் கங்காதரன். கேமரா வந்து சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி வேறு எங்கேயுமே ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி கேமரா பார்த்து. அவ்வளோ லைட்டிங்கில் ஒரு படம் ஃபுல்லாக ஒரு டோனில் சூப்பராக கொடுத்துருக்காரு. அதான் லோகேஷ்னாலே நைட் எஃபெக்ட் தான் இருக்குன்னு தெரியும். அந்த நைட் எஃபெக்ட்டும் தாண்டி பல இடங்களில் டே எஃபெக்டோடு சேர்ந்து ஒரு கலரை டோனை செட் பண்ணி சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு கிரீஷ் கங்காதரன். அதுக்கப்புறம் மியூசிக் அனிருத் சான்ஸே இல்லை. ஏற்கனவே வந்து சிக்கிட்டு பாட்டாகட்டும், மோனிகா பாட்டாகட்டும், இதெல்லாம் வந்து எவ்வளவு ஹிட் ஆச்சுன்னு நமக்கு தெரியும். படத்தோட பார்க்குறப்ப இன்னும் வேற லெவலில் இருந்தது. ஆட்டம் போடாத ஆளே கிடையாது தேட்டரில், ஆட வச்சிருக்காரு ஒட்டுமொத்த தேட்டரையும். அப்புறம் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோருங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு பிஜிஎம் செட் பண்ணி ஒவ்வொரு பாலிவுட் நடிகருக்கும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு ஒரு பிஜிஎத்தை போட்டு மிரட்டி இருக்காரு. ஒரு சில இடத்துலலாம் ஒரு சின்ன சின்ன பிஜிஎம் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் வந்து படத்தில் அவ்வளவு டிகோட் பண்ணி பார்க்கலாம் போல இருக்குது. அவ்வளவு சூப்பராக அனிருத் வேலை பார்த்து கொடுத்துருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி பக்காவான எடிட்டிங், அப்புறம் காஸ்டியூம் டிசைன், இப்படி எல்லா விஷயத்தையுமே லோகேஷ் கனகராஜனுடைய போர்ப்படை தளபதிகளாலிருந்து அவங்க யங்ஸ்டர்ஸ் வந்து அட்டகாசமாக பண்ணி இன்னைக்கு வந்து ரஜினியினுடைய பொன்விழா ஆண்டில் அவருக்கு ஒரு மணிமகுடத்தை அணிவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி படத்துக்கு மைனஸ் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இருக்காது. ஃபஸ்ட்டு லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் அங்கங்கே இருக்குது. ஸோ ரஜினி படம்லாம் லாஜிக் பார்க்கக்கூடாது, மேஜிக் தானே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு தான் உள்ளே போகிறோம். ஸோ அதனால மன்னிச்சிடலாம் அதை. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து அங்கங்கே வந்து நான் லீனியராக கதை சொல்கிறேன்னு சொல்லி அதில் கொஞ்சம் ஜம்பிங் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து அமீர் கானை வந்து ஒரு ஃபேன் பாயாக காமிச்சிட்டாங்க. நாம் பெருசாக ஏதோ மிரட்ட போகிறாரு, அவர் தான் பாஸுக்கு பாஸாக வந்து இறங்குவாருன்னு பார்த்தா டம்மி பீஸாக வந்து இறங்கி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் வந்து எங்கேயோ வந்து திருப்பி திருப்பி சுற்றி ஒரு சின்ன நாட்டை எடுத்து ரஜினி ஒரு சென்டிமெண்ட்டுக்காக ShrutiHaasan வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஏதோ கனெக்ட் ஆகாத மாதிரியே இருந்தது. அதர்வைஸ் ஒட்டு மொத்தமாக இந்த படம் ஒரு ஃபேன் பாய்க்கு ரஜினிசம் பண்ணக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக இது இண்டஸ்ட்ரி ஹிட்டுங்கிறது எந்த மாற்றமே இல்லை. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த படத்துக்கான ஹைப் வந்து எக்கச்சக்கமாக கூடிடுச்சு வேர்ல்டு வைடாக. அதை வந்து அவங்க வந்து இந்த ஹைப்போட வாங்கன்னு சொல்லலை, அவங்க பிளைண்டாக வாங்கன்னு தான் சொன்னாங்க. ஸோ நம்ம ஹைப்போட உள்ளே போகிறதுனால ஒரு கொஞ்சம் ஏமாத்தமாக இருக்கும். அது ஒன்று தான் ஒரு மைனஸ் ஆகிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் வன்முறையை குறைச்சிருந்தா ஒரு யூஏ ஏதாவது கிடச்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. அதர்வைஸ் இந்த படம் ரஜினியோட ஒரு சம்பவம் பண்ணுற படமாக இருக்குது. ஸோ துப்பாக்கி அண்ட் கத்தி சத்தத்துக்கு நடுவில் விசில் சத்தத்தை கேட்க முடியுது. ஸோ கூலி நம்பி போகலாம். கூலி நம்ம Vijay Talkies rating number four.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.